கற்பக விநாயகர் மலரடி போற்றி போற்றி. நம பார்வதி பதயே ஹர ஹர மஹா தேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆதிபராசக்திக்கு போற்றி போற்றி. அபயாம்பிகை பட்டருக்கு போற்றி போற்றி. அபயாம்பிகை சதகம் அன்பாய் உரைக்க உபயசரணம் உதவும் சபை நடுவுள் ஆடுகின்ற அயன் முதல் அன்பாக பெற்ற ஒரு கோடு முகத்தனை தானை குறித்து பாதாம் புயத்தேர் சிறு சதங்கை பணியும் சிலம்புங் கிண்கிணியும் படர்பாடகமுன் தண்டையுடன் படியும் கொலுசுந் தழைத்தருளும் பீதாம்பரமுந் துவளிடையும் பிரியாதரைஞான் மாலைகளும் பெருகுந்தரள நவமணியும் புனையும் குயமும் இருபுயமும் போதாரமுத வச்சனமொழி புகழும் வாயும் கயல்விழியும் புண்டரீக திருநுதலும் பொன்போர் செடையும் மதிமுகமும் வாதாடிய பேரின்பரச வதன கொடியே உனையடுத்தேன் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அஞ்சு முகத்தி நவமுகத்தி ஆறு முகத்தி சதுர்முகத்தி அலையில் துயிலும் மால்முகத்தி அருணை முகத்தி அம்பரத்தி பஞ்சாட்சரத்தி பரிபுரத்தி பாசாங்குசதி நடுவனத்தி பதுமாசனத்தி சிவபுரத்தி பாரத்தனத்தி திரிகுணத்தி கஞ்சமுகத்தி கற்பகத்தி கருணாகரதி தவகுணதி கைலாசனத்தி நவகுணதி காந்தல் மலர் போல் சதுர்கரதி மஞ்சு நிறத்தி பரம்பரதி மதுர சிவதி மங்களதி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
உச்சி கிளியே அருட்கிளியே உணர்வுக்குணர்வாய் உயிருக்குயிராய் உதித்த கிளியே பரவெளியில் ஒளிவான் பழத்தை உண்ணி வரும் நற்சொற்கிளியே கதம்பவன நகரில் வாழும் பறைக்கிளியே ஞான கிளியே மறைவனத்தில் நடன கிளியே சிவக்கிளியே பச்சை கிளியே அன்பர் மதி படரும் ஆவி ஓடையினில் பரவும் கிளியே நிதி கிளியே பவள கிளியே பதி கிளியே வஜ்ர கிளியே நவபீட வாசற் கிளியே அருளமையும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பண்டு மறையின் முடிவினுள்ளே பழுத்த பழமே அருட்பழமே பரிபாகத்து பக்தர் நெஞ்சில் படர்ந்த பழமே நவமுடிமேல் என்றும் கனிந்த திருப்பழமே இமையோர் தேடி தேடியுமே எட்டா பழமே காசியினில் எவர்தாம் தனைய உணர்த்தோர்கள் கண்டு புசிக்கும் பதிப்பழமே கருணை பழமே சிவபழமே கைலாயத்தில் அரண்முடிமேல் கனிந்த பழமே கதி பழமே மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் மாயோகியர்க்கும் உதவி நிற்கும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தேனே பாலே சர்க்கரையே தெவிட்டா அமுதே கற்கண்டே சீனியுடன் முப்பழச்சாற்றில் சிறந்த ரசமே செம்பொன்மலை மானே மடலே மடக்கொடியே வளர்ந்த வனமே திருவதன மயிலே குயிலே அன்பரெல்லாம் வாரே சொரியும் மணிநிதியே ஊனே என்றென் உயிருக்குயிரே உள்ளம் புறமும் உருமொழியே ஒளி சேர் கனக கற்பகமே உதித்த சுடரே திருப்பரமே வானே வானின் வழிகனலே வனமே பூவே வரை மகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பஞ்சாபரணி நவபூர்ணி பரணாபரணி தவச்சரணி பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பஞ்சாட்சரதி பங்கயதி. என் சான் உடம்பில் தொன்னூற்றாய் இசைந்த தத்துவாதிக முகமே இறையோனிடத்தில் நடனமிடும் இமையோர் கரசே ஏகவலி. கஞ்சாசனத்தின் நிலையாலே கருணாலயத்துள் உரைபவளே கண்ணர் சிலையும் ஐங்கனையும் கரத்தில் சிறந்த பறை திருவே. அஞ்சாவணங்கள் அகன்றடியார் மனத்துள் உறையும் அருட்கடலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எங்கும் நிறைந்த அருள்மணியே ஏகமணியே ஒளிர்மணியே இறையோனிடத்தில் நடனமிடும் இமய மணியே நவமணியே. கங்குல் பகலும் கண்டவெளி கலை நான் குடைய திருமணியே கண்ணின் மணியே பொன்மணியே கமலாசனத்தில் வளர்மணியே. தங்கும் மடியார் இதயமதில் தழைத்த மணியே தவமணியே தரணி கொளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே. மங்கும் கருத்தை நிலை நிறுத்தி வதன வெளியில் படர்மணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அழிய சனன அலை முழுதும் அலையும் மனத்தை நிலை நிறுத்தி ஆராதார அடிநடுவுள் அருணாச்சலத்தின் வேரினுள்ளே சுழியை திறந்து வாயுவதா சூழ்ரே சகபூரக தாளம் தோன்றும் கும்ப காதியுடன் சோதி படரும் ஞானவெளி. விழியுந் திறக்கும் மதி குழம்பு மிகுந்து சுரக்கும் நவகிரக வெளியா மேலே வெளிப்படர்ந்து விம்மே தனையாய் திருக்க அருள் வழியை பொருத நாயடியேன் மனதாமரையுள் நீ வருவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கண்ணாரமுதே உனையெனது கந்தான் கலிக்க மொழி குளர கதிக்க உயிரும் உடல் புலகங் காணும் பருவம் பெறுவேனோ. விண்ணாரமுதே சிவபுரத்தில் விளைந்த கனியே தேன்கடலே வீசி படர்ந்த கமலமதில் வீற்றே இருக்கும் விழிச்சுடரே. பெண்ணானதுவே ஆண் வடிவே பேணும் மலியே பிறங்கொழியே பேதை நாயே நிதயமதிர் பிரியாதிருக்கும் தவ கொழுந்தே. மண்ணாடியவன் இடபாகம் வளரும் கொடியே மடமயிலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தீராமயக்க பிணி நோயை தீர்க்கும் மருந்தே அருமருந்தே தேவாதிகளும் அறியாத கிருஷ்ணன் ஆதி சகோதரியே. ஆராதிப்பார் பூசிப்பார் அமைந்துன் நாமம் அதை நினைப்பார் அடுத்தோர் இன்ப சுகமனைத்தும் அடையும் எனவே மறை விளம்ப. நேராயிருந்து கழிப்பவளே நித்யானந்த சுகப்பொருளே. நெறியே குறியே எனையாளும் நிமிலி அமலை சுகத்தாலே. வாராகினியே துட்டரிடர் மனத்தை அளிக்கும் சினந்தாலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மெய்யேர் படர்ந்த அருட்கடலே விளையும் ஞான முளரியினில் விரிவாய் பொருந்தும் பரநிதியே வினையை அகற்றும் பதம் உடையாய்.
உய்யுந்தவத்தோர் மேலோர்கள் உறுதியுடனே மகிழ்பதியே ஒன்றாம் யோக முடிவதனில் ஒளியாய் வெளியாய் உதித்தவளே செய்ய கமல தயன் மனைவி தினமும் பணியுந் திருவருளே தேகா தேக கோடியேழான் சிறந்து நிறைந்த சின்மயமே வைய தடங்கா அருள்மலையே வருண அருண ஒளிமணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வண்ணம் ஒன்றாய் இரண்டாகி வளர்ந்தோரைந்தாய் எட்டாகி வானாய் வானின் வழிகனலாய் வனமாய் பாராய் வகையைந்தாய் பண்ணும் மறையோர் நான்காகி பரந்த சாத்திரமுடன் ஆறாய் பதினெண் புராண ஆகமங்கள் பறைந்தோர் 28ஆகி உன்னி நெடுமால் அயனாலும் உலகை வகுக்க காப்பாற்ற உடனே சங்காரித்திடவும் உமையாளொடு தன் கேள்வனுமாய் மன்னி நிதமும் ஆட்டி வைத்த மதலாய் இமவானுடை மகளாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தந்தை தாயார் சுற்றத்தார் சகல வாழ்வும் உனதருளே தமியேன் செய்யும் வினை உனது சடலம் உனது உயிர் உனது சிந்தை கிசைந்த அடிமை என்று செகத்தில் எவர்க்கும் தெரியாதா சிந்தாமணியே எனக்கு வருஞ் செயலே உனது செயலல்லவோ சொந்த அடிமை கிடந்தலைய சும்மா இருத்தால் உனை விடுமோ சோதி வதன மணிவிளக்கே துவாத சாந்த பெருவெளியே மைந்தன் என வந்தாண்டருள்வாய் வனசவதனி நவச்சரணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
பேயேன் ஊமை விழிக்குருடு பேணுஞ் செவிடு கால் முடமாய் பிள்ளை எனவே ஈன்றவர்க்கு பிரிய விடவும் மனமாமோ. நாயேன் செய்யும் வினை முழுதும் நலமாய் பஞ்சு பொறியெனவே நகர்த்தி சிவத்துள் எனதுளத்தை ஞான பதியுள் சேர்த்தருள்வாய். ஆயே அமலை அருட்கடலே அகிலாதார முடிவிலக்கே அணங்கே இணங்கும் அடியவர்கட்கு அமுத ஞானம் அருளரசே. மாயே சகமே கணமான வடிவே முடிவே மலைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. என்ன அடங்காதெனது ஜென்மம் ஏட்டில் எழுதி முடியாது இடிபார் நீண்ட மரம் போலும் யமனார் பதியில் அடைந்து துடைந்து பெண்ணின் மயக்கம் வினை மயக்கம் பிறவி மயக்கம் தொலையாது பித்தர் சால புலையருடன் பேய் கொண்டடிமை அலைவேனோ. வண்ண கலையே கதி முதலே வனசபதியே அதிமதுர வனமே கணமே யோகியர்கள் மனமே குடியே வாரிதியே. மண்ணீர் ககன முடிநடுவுள் வாதாடிய பேரொளி விளக்கே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பரந்த பறவை நாற்காலமாய் படரும் விலங்கும் ஊர்வனமும் பாணி தனில் வாழ் சீவர்களும் பாரில் நிலையாதாபரமும் பிறந்த மனிதர் தேவரொடு பிசகாதெடுத்த செனனமதில் பெற்ற தாயார் எத்தனையோ பிறவி மனையால் புதல்வர்களும் நிறைந்த கோடா கோடி இதில் நிலையானது எதுவும் ஒன்றறியேன். நீயே தாயென்றனுதினமும் நெறியே அருளி பிறவியினி மறந்து விடமும் உனது பய வனச மலர்த்தாள் ஈந்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
சடத்தை எடுத்து மயல் நிகழ்த்தி திகைப்பில் உயிரும் அகப்படவும் தேசாச்சார அதிமோக திருக்கில் மனமும் உருக்கமுடன் கடத்தை எனதன்றபிமான கருமாமயிலாருடனாசை காதல் அதனில் உயிர் மறந்து கலங்கி தயங்கி அலைவேனோ. நடத்தை அறியா பரிபாகன் ஆக்கி ஒன்றென் இருபதத்தை நம்ப மனதில் உறுதியொன்றாய் நாட்டி எனையோராளாக்கி மடத்தை அறிய வலிந்தழைப்பாய் மதிநாள் நுதலே மலைமகளே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காவே இலங்கும் பொன்னி நதி கரையே இலங்கும் மயிலை நகர் கங்கை முதலாம் புனித நதி கருதி பணியும் மூதூரே. பாவே இலங்கும் கவிவாணர் பகரும் மறைவேதாகமங்கள் பயிலும் வீதி கமுகிளநீர் பாயும் வாழை குறுந்தொயரும் ஆகவே இலங்கு வயல் சூழும் அதிலே நானா விருட்சமுடன் அமுத ரசமாய் கனி பழுக்கும் அருகேற் பறவை இனஞ்சூழும் மாவே இலங்கும் அனுதினமும் மருவுங் கயிலை நிகரான மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. என்ன மயக்கம் இது புதுமை இதை யாருடனே யான் உரைப்பேன். எடுக்க முடியா வினை சுமையை ஏழை தலை மீதெடுத்தேற்றி மன்னி பிறக்க இடமுமின்றி வாகாய் நடக்க வழியுமின்றி மயக்க கொடுவேல் முனைக்கானில் வனவேடர்கள் சென்னாயுடனே என்னை மறிக்க கொடுமையுடன் எழுந்தே உழுவை பாய்ந்திடவும் இதிலே மயங்கி அலைந்திடவிட்டு எங்கே ஒளித்தாய் ஈஸ்வரியே. வண்ண மயிலே என குரைத்த வசன மது பொய்யானதென்னோ மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
பாகு சேரும் மொழியணங்கே பணத்தை அணியுஞ் சதுர்த்தோளி பாதி மதியுங் கதிரணியும் பரம ஞான வெளிச்சுடரே. ஆகும் பருவம் அறிந்தென்றன் ஆவி நாளும் உபயபதம் அடுத்து கவிதை சரந்தொடுத்தே அமைந்து பொழிய வரம் தருவாய். ஏகு மயக்க துட்டருடன் இனிதா என்னை சேர்த்தகற்றாதே. இமவான் அளித்த திருமகளே எங்கும் நிறைந்த பெருவெளியே. வாகு பொருந்துங் கிருஷ்ணனது வரிசை துணைவி சுகவதனி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.